Hi friends, welcome to Yashikar. Mahanadhi சீரியலோட promo வந்துருச்சு. இப்போ வரைக்குமே சர்ப்ரைஸ் கொடுக்க தான் விஜய் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆம், கொஞ்ச நேரம் உள்ளேயே உட்காரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாரு. காவேரியை எம்டி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நேம் போர்டு எல்லாமே செட் பண்ணி அந்த டெக்கரேஷன்லாம் வேற பண்ணி வச்சிருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ஆஹ், அந்த வக்கீலும் போகிறாரு உள்ள. அதை பார்த்துட்டு டைவர்ஸ் பேப்பரில் தான் சைன் வாங்குறதுக்காக, மறுபடியும் ஏதோ டாக்குமெண்ட் சைன் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க அட்வொகேட் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் நம்ம காவேரி இருக்காங்க. இங்கே காவேரி உள்ளே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வெளியில இருந்தே அவங்களே யூகிச்சு ஒரு இமேஜினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளே போன உடனே நான் உங்க கூட வேணும், வாழணும், நீங்கள் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. விஜய் வந்து கோவப்பட்டு கத்துற மாதிரி, ஏ சைன் போடுன்னு சொல்கிறல்ல அப்படிங்கிற மாதிரி கத்துற மாதிரி, அதுக்கு காவேரி அலறி திகச்சு போய் பார்க்குற மாதிரி ஒரு ப்ரமோ வந்திருந்தது. பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கு. காவேரி இந்த யோசிச்சுட்டு இங்கே இருந்தால் எப்படியும் சைன் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுவாங்களா, நான் போய் காவேரியை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வராரு. அங்கே உள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு காவேரி எம்டி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த வந்து காவேரிக்கு ரிவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து காவேரி இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இருந்தால் சைன் வாங்கிட போகிறாங்க அப்படின்ற ஒரு பயத்தில் காவேரி வந்து கிளம்பி போயிடுவாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் தான் த மிஷின் ஆன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம பிரவீன் சார் வந்து ஷேர் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த எபிசோட் வரும்னு நினைக்கிறேன். வாக்குவாதம், சண்டை, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்ட்டு. என்னடா இது சோதனை, கொஞ்ச நேரம் இருந்திருந்தா விஜயே வந்து ரிவீல் பண்ணியிருப்பாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். ரசிகர்கள் என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு தெரியல. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.